இருக்கிறதுலே மோசமான துறை நம்ம பள்ளி கல்வித்துறை தாங்க அப்படின்னு யார் சொன்னது? தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஈரோடு மீட்டிங்ல பேசிட்டார். 207 பள்ளிகளை மூடிட்டீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டார். இதை வந்து நிருபர்கள் போய் நம்ம அன்பான அண்ணன், அன்பான அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இப்படி சொல்லிட்டாரு, உங்க துறை தானங்க, என்னங்க நீ தானங்க அமைச்சர், கண்டிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்களா இல்லையா, என்னங்க இப்படி கேட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணன் சொல்றாரு, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்குங்க அப்படின்ட்டாரு. என்னடா அண்ணன் வருத்தப்பட்டாப்புல ஒருவேளை உண்மையை ஒத்துக்க போறாரான்னு பார்த்தா இல்லையா, ஆக்சுவலா அவருக்கு யாரோ தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க, போய் சொல்றாரு, தப்பு தப்பா சொல்றாரு. இது தானே வழக்கமா இவங்க டெம்ப்ளேட்டு, எல்லாத்துக்கும் அதே போட போடுறது. அதிமுக ஆட்சியில தாங்க அதிகமான டிராப் அவுட் இருந்தது, நம்ம ஆட்சியில குறைவு அப்படின்னாரு. அவ்வளவு டிராப் அவுட் இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சியிலே இத்தனை பள்ளிகளை மூடலையே, கம்மியா தானே டிராப் அவுட் இருக்கு, 207 பள்ளிகளை மூடி இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் ஓடுறாப்புல, ஏன் அவ்வளோ அவசரம் புரியல. ஏன் வந்து கேள்வியை கண்டு இவ்வளோ அஞ்சுறீங்க? மீடியா இன்னைக்கு நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கேன், கடைசி இந்த 2-3 மாசம் மீடியாவை ஹேண்டில் பண்றதே மிகப்பெரிய ஒரு திக்குமுக்கால் ஆயிடும் திமுகவுக்கு அப்படின்ட்டு. இன்னைக்கு நீங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம், ஆனா தேர்தல் நேரத்துல அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு உங்களால பதில் சொல்ல முடியாது, ஓட வேண்டியிருக்கும் நான் சொன்னா அதுதான் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் இல்ல, உதயநிதி அவர்கள்ட்ட ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா, என்னன்னா இந்த மாதிரி விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னா அவர்கிட்ட கேட்டீங்களா, அவர்கிட்ட கேட்டுவாங்க, அப்புறம் நான் பேசுறேன் அப்படின்னு போயிட்டாரு. இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு விஜய் என்ன வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, ப்ரெஸ் முன்னாடி பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இவர் மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்குவாரு? அப்ப கேள்வி கேட்டா அப்ப பதில் சொல்லுவாரா? இதே ஒண்ணு ஏதாவது ஒண்ணு எஸ்கேபிசம் ஒரு ஐடியா வச்சுக்கிறது, அது ஏன் வந்து பேச வேண்டியது. சரி, இப்ப பள்ளி கல்வித்துறைக்கு வருவோம். பள்ளி கல்வித்துறையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? முதல்ல பள்ளிகள் தரமா இருக்கா? இன்னைக்கு ஒரு சாமானிய பெற்றோர், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கூட தாம் பிள்ளைய எவ்வளவு கஷ்டப்பட்டாவது கடன் வாங்கியாவது பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சிடணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை ஏன் வருது? நம்ம அரசு தான் இலவசமா கல்வி தருது, நம்ம அரசு பள்ளியில தரமான கல்வி தருது, காலை உணவு தருது, மதிய சத்துணவு தருது, இலவச சீருடை தருது, இலவச புத்தகங்கள் தருது, சைக்கிள் தருது, லேப்டாப் தருது. இதெல்லாம் தந்தும் நான் ஏங்க காசை கொட்டி எடுத்துன்னு போய் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்ற மனப்பான்மை ஏங்க வருது? இதை தயவு செஞ்சு யாராவது கேள்வியை எழுப்பணுங்க. இந்த கேள்விக்கு உங்ககிட்ட இருந்து பதில் வரவே வராதுங்க. கல்வி தரம் குறைவு, பாதுகாப்பு குறைவு, இது முக்கியமான ஒரு அங்கமா இருக்கு இன்னைக்கு. பெற்றோர்களுக்கு தாம் பிள்ளைய வந்து பள்ளிக்கு அனுப்பி பள்ளியில குழந்தை வந்து பாதுகாப்பா உயிரோட திரும்பி வந்துருமான்ற பயத்திலே இருக்கும். இப்ப நடந்திருக்குல்ல, திருவள்ளூர் மாவட்டத்துல திருத்தணி பக்கத்துல ஒரு அரசு பள்ளியில மதிய உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு குழந்தை மேல செவுரு இடிஞ்சு விழுந்து அந்த குழந்தை உயிர் போயிருக்கு. 3 லட்ச ரூபா அறிவிக்கிறீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம். உங்க அரசினுடைய அஜாகிரதையில அவலத்துல செவர் இடிஞ்சு உழுந்து செத்த குழந்தைக்கு 3 லட்சம். நீங்க இந்த நிவாரணம் கொடுத்து இந்த வாய் அடைக்கிற வேலையை வந்து தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீட்டு தற்கொலையா நிவாரணம் கொடு, கள்ளச்சாராயம் கொடுத்து செத்தானா நிவாரணம் கொடு, எல்லாத்துலயும் செத்தவன் எல்லாத்துக்கும் நிவாரணம் கொடுத்து முதல்ல வாய் அடிச்சான்.
நீங்க நிவாரணம் கொடுக்க வேண்டியது இருக்கட்டும், அதையே முதல்ல செய்யறதாவே வச்சுருக்கிறீங்களே. இந்த மாதிரி விஷயம் திரும்ப நடக்காம இருக்கிறதுக்கு என்ன ஆக்டிவிட்டி பண்ணீங்க? 2 வருஷத்துக்கு முன்னாடி தாங்க ஒரு தனியார் பள்ளியில கழிவறையுடைய சைடு சுவர் இடிந்து விழுந்து 2 மாணவர்கள் இறந்து போனாங்க. சிறுநீர் கழிக்கும் பொழுது அந்த சுவர் இடிந்து வந்து 2 மாணவர்கள் இறந்து போனாங்க. அது தனியார் பள்ளியில் நடந்ததுங்க அப்படின்னு அலட்சியமா விட்டதின் போக்கு இன்னைக்கு அரசு பள்ளியில ஒரு சுவர் இருந்து விழுந்திருக்கு. இங்க எங்க இருக்கு மாணவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு? கொஞ்ச நாள் முன்னாடி தானங்க பார்த்தோம், கூரையில இருந்து சீலிங் பிச்சு தலைமால விழுது மாணவிகள் மேல. இதெல்லாம் பார்த்தோமா உங்களுக்கு திருந்தலை நீங்க? அந்த பள்ளிக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ போய் இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு சூப்பராக இருக்கும் ஸ்கூல்னு சொல்லிட்டு வர்றாரு. கேட்டா மழையில இடிஞ்சு வந்திருக்கும், அதுக்கு ஒரு காரணம், இதுக்கு ஒரு காரணம், இவங்க மேல தப்பு. யார் மேல நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், அந்த மாவட்ட நிர்வாகம், யார் மேல நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒன்றும் கிடையாது. இதை மறந்தே போயிடும் கொஞ்ச நாள்ல. இது பாதுகாப்பு. கல்வியின் தரம். என் பிள்ளை கான்வென்ட்ல படிச்சாதான், அதாவது பிரைவேட்ல படிச்சாதாங்க தரமான கல்வி கிடைக்கும். ஏன் இங்க தரமான டீச்சர்ஸ் கிடையாது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல? அந்த டீச்சர்ஸ் நம்ம எப்படி தேர்வு எடுக்கிறோம்? எல்லா போட்டித் தேர்வுகளும் வச்சு மாணவருடைய பாட புத்தகங்களை கரைச்சி குடிச்ச ஒருத்தரை தான் நம்ம அந்த பாட திட்டத்தை எடுக்கக்கூடிய ஆசிரியரா பணியமர்த்துறோம். அரசு துறையில அரசு ஆசிரியரா பணியமர்த்துறது அவ்வளோ பெரிய விஷயம். அவ்வளோ எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, அடிக்கடி தகுதி தேர்வுகள்லாம் எழுதுறாங்க. இவ்வளவு எழுதி தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை தான் நம்ம வந்து அரசு பள்ளியில வைக்கிறோம். தனியார் பள்ளியில ஏதோ ஒரு டிகிரி படிச்சவங்க, ஒரு பேருக்கு ஒரு பிஎட் படிச்சவங்க கூட தனியார் பள்ளிகள்ல குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சு அவங்க கிட்ட அவங்களால தரமான கல்வியை கற்பிக்க முடியுது. அரசு பள்ளியில தரமான ஆசிரியர்களை வச்சிருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆசிரியர்களை வச்சிருக்கோம், இந்த மாணவர்களே மனநிலையை புரிஞ்சுக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் தெரிஞ்ச ஆசிரியர்களை வச்சிருக்கோம். அப்படி இருந்தும் தரமான கல்வி அங்க கொடுக்க முடியலன்னா அங்க சிஸ்டம்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதை என்னைக்காவது களை எடுக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? மூணாவது விஷயம் சுகாதாரம். அரசு பள்ளினாலே தரமான கல்வி கிடைக்காதுன்ற மாதிரி தரமான சுகாதாரமான ஒரு சூழல் இருக்காது. கழிவறை கூட சரியா கிளீன் பண்ண மாட்டாங்க. அங்க போய் கழிவறையில சிறுநீர் கழிக்கிறதுக்கோ இல்ல மலம் கழிக்கிறதுக்கோ போற பசங்களுக்கு வியாதிகள் வருது. அதனால காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்க போகாமலே அடக்கி வச்சுக்கிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு ஓடி போய் போறக்கூடிய குழந்தைகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரியான அவலம் எவ்வளவு இடத்துல இருக்கு. இதெல்லாம் கலைஞ்சிட்டீங்களா? அடுத்து அந்த பள்ளியில சூழல். என் பிள்ளை இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா எல்லா பிள்ளைகளோடும் சேர்ந்து கெட்ட வார்த்தை பேச கத்துக்குது, அதோடைய பழக்க வழக்கங்கள் மாறுது, அதை கண்ட்ரோல் படுத்த டீச்சர்ஸ் வந்து தவறுறாங்க, அதை ஒழுங்குபடுத்த டீச்சர்ஸ் தவறுறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கா இல்லையா? இந்த குற்றச்சாட்டுகளை களையிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
பள்ளிகள்ல சாதிய வேறுபாடுகள் இருக்கு நிறைய, அதை களையணும் அப்படின்னு சொல்லி பல முறை பல இடங்கள்ல பேசியிருக்கோம். இதே திருநெல்வேலியில ஒரு மாணவனை வீடு புகுந்து வெட்டினாங்க இந்த சாதி வெறியால. புல்லட் ஓட்டினான்னு வெட்டுறாங்க சாதி வெறியினால. போட்டியில ஜெயிச்சான்னு வெட்டுறாங்க சாதி வெறியினால. இது எல்லாத்தையும் நீங்க அட்ரஸ் பண்ணி இங்க பள்ளியிலேயே ஜாதிய மனப்பான்மை எப்படி வருதுன்றது களையறதுக்கு ஜஸ்டிஸ் நம்ம சந்துரு அவர்களோட ஒரு கமிட்டி போட்டு அதை ஆய்வறிக்கை பண்ண சொன்னீங்க. அவரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கையில இருக்கிறது எதையாவது ஃபாலோ பண்ணீங்களா? அந்த அறிக்கை எங்க போச்சு? கிடப்புல போட்டுச்சு. அந்த அறிக்கையில இருக்கிறதையாவது வெளியே காட்டினீங்களா? சும்மா ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் மட்டும் லீக் ஆச்சு, அவ்வளவுதான். இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி சார் வாய் கூசாம எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இங்க நடக்குதுன்னு பேசுறீங்க? சரி, இப்ப வருவோம். அதிமுக ஆட்சியில தான் டிராப் அவுட் அதிகம். அப்ப இவ்வளவு பள்ளிகளை மூடல. நீங்க ஏன் அந்த கம்பாரிசன் போறீங்கன்னு எனக்கு புரியல. முதல்ல ஏடிஎம்கே ஆட்சியில எவ்வளவு இருந்தது தெரியுமா? இப்ப எவ்வளவு கம்மியா இருக்கு தெரியுமா? அது நல்லா இல்லைன்னு தானே உங்க ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. நீங்க தான் திராவிட மாடல் ஆட்சி ஆச்சே, கூச்சமா இல்ல ஒரு ஒருத்துக்கும் நாங்க மாடல் ஆட்சி மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிறதுக்கு? இதுதான் அண்ணன் கேட்டாரு. 207 பள்ளிகளை மூடுனீங்களே சார், அது ஏன் சார்னு கேட்டா அந்த கேள்விக்கு பதில் இல்லாம ஓடுறீங்க. இந்த பக்கம் இவர் பள்ளி கல்வித்துறையை பத்தி கேட்டா அங்க ஓடுவாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பக்கம் விஜய் இப்படி சொன்னாரே என்னங்க அப்படின்னு கேட்டா அவரு ஓடுவாரு. மேயர் அவர்கள் மழை வெள்ளம் இப்படி இருக்கே, ஏங்க பீச்சிங் பவுடர்ல இவ்வளோ கலப்பணம் இருக்கே, பீச்சிங் பவுடர் வாசனையே வரலன்னு கேட்டா அவங்க ஓடுவாங்க. அங்க இங்க அறநிலைத்துறை அமைச்சர்னு சொல்லிவிட்டு இங்க சென்னையில தூய்மை பணியாளரை பத்தி கேள்வி கேட்டா அவரு அப்படியே சேர்ல இருந்து எழுந்துச்சு ஓடுவாரு. இப்படியே எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்க போறீங்களா? எவ்வளவு நாள் ஓடுவீங்க அந்த மக்கள் கிட்ட இருந்து? இங்க நீங்க மக்களை வந்து ஏமாத்தி ஒரு முறை ஆட்சிக்கு வந்துடலாம். நீங்க ஒவ்வொரு முறையும் இரண்டாவது முறையும் ஆட்சிக்கு வராததுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நீங்க மட்டும்தான். நீங்க நடத்தக்கூடிய அலங்கோல ஆட்சியினாலதான் இங்க பிஜேபி உள்ள வந்துரும். அதை தடுக்கக்கூடிய வேலையை தமிழக வெற்றி கழகம் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த காணொலியுடைய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க வேலூர் NKR.